நீங்கெல்லாம் சொல்லணும் 4 கிழமை வெள்ளி செவ்வாய் புதனெல்லாம் இல்லை. இங்க பாருங்க, பொறிக்கத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பொறிச்சுக்கிட்டு இருக்கு. ரைட். ஏன்னா எப்படி சொல்றது, இவங்களை சாக்கு வச்சு நாங்க திங்கிறோமா இல்லை எங்களை சாக்கு வச்சு அவங்க திங்கிறாங்களான்னு தெரியல. ஆக மொத்தம் திங்கிறோங்க.
ரெண்டு எல்லாருமே திங்கிறோம், அவங்களும் திங்கிறோம், நாங்களும் திங்கிறோம்.
கஷ்டப்பட்டு உழைப்போம், வயிறு நிறைய சாப்பிடுவோம்.
ஆனா இதைத்தான் சாப்பிடணும்னு வரமுறை இருக்கு.
நம்ம என்ன அதுக்காக எல்லாமாவும் அசைவத்துல சாப்பிட்றோம்? ஒன்று தண்ணிக்குள்ள நீந்துற மீன், இன்னொன்று 2 காலில் நடக்கிற கோழி. நீங்கள் ஆடு எப்பயாவது, அதாவது வருஷத்துக்கு ஒரு டைமோ 2 டைம் தாங்க நாங்கள் மட்டன் எடுப்போம். எல்லா டைமும் மட்டன் மட்டும் எடுத்தது கிடையாது. அது
ஐயோ இன்னும் குளிக்கல, வியாபாரம் விட்டு வந்துட்டு.
ஆமாம், முத்து என்ன வேலையை பார்க்குறாங்க, அவங்க வாட அமைதியாக இருக்காங்க. நான் நமக்கு முடிச்சாச்சுங்க. காலையில் குளிச்சுட்டு போட்ட அதே நைட்டியை திருப்பியும் குளிச்சுட்டு போட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் போட்டிருந்தேன். மறுபடியும் முத்து சொல்லனே நான் தலைக்கு செம்பருத்தியை வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னை வியாபாரத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
அந்த வியாபார வீடியோ நாளைக்கு தாங்க உங்களுக்கு வரும்.
வரும். ஆமாம்,
ஆமா, எடுத்து வச்சிருக்கோம், பேசி வச்சிருக்கோம். நாளை காலையில தான் உங்களுக்கு வரும். ரொம்ப லேட் ஆயிடுச்சுமே விட முடியலன்றதுக்காக அப்படியே வச்சுட்டேன். நாளைக்கு காலையில உங்களுக்கு வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும். இன்னும் முத்து சாப்பிடல. டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
இது ஓடலமா, அதுக்கு தான் பேட்டரி வாங்கணும்னு காலையிலே நினைச்சேன்.
என்ன 4:30 நிற்கிது.
இல்ல காலையிலே நினைச்சேன், அது ஓடல, மறந்துட்டு வந்துட்டேன். பேட்டரி வாங்குறது ஒன்று, பேட்டரி ஒன்று வாங்கணும், ஓடாத கிடையாது. இன்னைக்கு காலையில தாங்க 4:30 நின்று இருக்கு. என்னன்னு தெரியல. காலையில எந்திரிச்சோன்னு டக்குனு 4:30 தான் ஆகுதா அப்படின்னு வெளில பார்த்தேன், வெளிச்சமா இருந்துச்சு. அப்புறம் தான் சரி பேட்டரி போச்சு போல இருக்குன்னு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு கடையில நிப்பாட்டியும் வாங்காம வந்துட்டேன், மறந்துட்டேன். சரி நாளைக்கு காலையில வாங்கிடுவோம், ஓகேவா? இன்னைக்கு நைட்டு கடைக்கும் போகல, இல்லாட்டி கூட போய் வாங்கிட்டு இருப்பேன்.
நாளை காலையில்
நிதினிக்கு போன் போட்டு சொல்றேன்,
கடைக்கு போறா இருந்தா இந்நேரம் ஆளு போட்டுருக்க மாட்டானே. அப்படி ஐயோ
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியா இருந்திருப்பேன்.
ஆமா, அப்படி இருக்க மாட்டாரேன்னு சொன்னதுக்கு டக்குன்னு மாறிடுச்சு தங்கம்.
சரி விடுங்க விடுங்க,
விடுங்க, கோவத்துல வர்ற
ஒரு ஃப்ளோல வந்துருச்சுன்னு சொல்லிருக்க, அவ்வளவுதானே.
அல்ல என்ன.
நிதினுக்கு போன் போட்டு சொல்லுவோம், வாங்கிட்டு வர சொல்லி சொல்லுவோம்.
ஆமா, டவுனுக்கு போயிருப்பாப்புல, காசு போட்டு விட சொல்லுவாப்புல.
என்னம்மா என்னடா கையில ஒரு என்னடா 10 10 20 ரூபா இல்லையாடான்னு கேட்போம்.
நீங்க கொடுத்தா தானே அவன்கிட்ட இருக்கும்.
சரி கேட்போம், இருந்துச்சா இல்லாட்டி 20 ரூபா போட்டு விட்டாக்கா கூகுள் பேல வாங்கிட்டு வந்துருவேன்.
ஆமா ஆமா, ரைட் ரைட்டு. பாத்துட்டீங்களா என்னைய?
ஆமா, உடனே இந்த இன்னைக்கு நேத்தாக்கா பாக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னத்தையும் பாருங்க, பார்த்தாக்கா எப்படி இருப்பேன் தெரியுமா?
ஏன்
தெரியுமா? ஐயோ கடவுளே, இன்னைக்கு இன்னும் குளிக்கலங்க. வந்துட்டு அப்படியே செல்லுல அந்த இன்ஸ்டாகிராம்ல அந்த வீடியோ விடாம இருந்துச்சா, காலைல எடுத்த ஷார்ட்ஸ், அதை விட்டுட்டு அப்படியே உட்காந்தாச்சு.
அட சொந்தக்காரவங்க பேசலைன்னா கூட சங்கடப்பட மாட்டார் போல.
நீ போயிட்டா விடணும்.
இந்த இன்ஸ்டாகிராம் போன உடனே அவ்வளோ வருத்தப்பட்டாரு.
போனோன்னு இல்லம்மா, சரி எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
நான் சொன்னேன்,
நமக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு ஐடியா போட்டு இருக்கிறத டவுன்லோட் பண்ணி அவங்க விட்டுறாங்களே, அதுக்கப்புறம் நம்ம விட்டாத்தே நமக்கு இது போட்டுறாங்களே, வியூஸ் கொடுக்க மாட்டேங்குது.
ஆமா,
அந்த ஒரு காரணம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. நல்லா பாரு, மஞ்ச மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு அப்படின்ற மாதிரி நல்லா மஞ்ச குளிச்சிருக்கிறாங்க போல இருக்கு.
மஞ்சளை தேய்ச்ச உடனே ஆள் என்னமோ சொல்றாங்க, இவங்களுக்கு மஞ்சள் தேய்ச்செல்லாம் முடிக்காதுங்க. ஏன்னா ட்ரெஸ்ஸில் ஒட்டுமா மஞ்சள், துண்டுல ஒட்டுமா. அடியே இந்த மஞ்சளை நீ குளிச்சுட்டு வந்தா பாத்ரூம்லாம் மஞ்சள்றீங்கிறாங்கிறாரு.
அப்படி இல்ல, மஞ்ச குளிச்சா அப்படி இல்ல, மஞ்சள் குளிக்கணும்.
இது குடிக்கணும் இல்ல, மஞ்சளை வந்து தேய்ச்சி குளிக்கணும். அப்படியே மஞ்சளை ஊத்தி குளிக்க கூடாது. அப்படித்தான் நான் சொல்லுவேன். மஞ்சள் குளிச்சணும்னா லைட்டா மஞ்சளை உரசி குளிச்சுட்டு வாமான்னு சொல்லி சொல்றதை விட, மஞ்சளை ஃபுல்லா அள்ளி அப்பி மேலு ஃபுல்லா ஆக்கி விட்டுட்டு நம்ம துடைக்கிறதுக்கு ஒரு துண்டு எடுத்து அதுல மஞ்சள், ஒரு கர்ச்சீப் எடுத்தோம்னா அதுல மஞ்சள்.
ஹலோ, ஒரு துண்டுன்னு நான் அதுக்காக வச்சிருக்கேன். அந்த துண்டை எடுத்து போட்டு அது பிசுக்கு பிசுக்குன்னு போய் அந்த துண்டை தொடப்பாங்க, இல்லைன்னா என் நைட்டி எடுப்பாங்க. என் நைட்டியில் மஞ்சள் இருந்தால் எனக்கு என்ன?
கொண்டா, நான் பிடிச்சுக்கிறேன்.
நான் பிடிச்சிக்கிறேன் தாங்க, கை வலிக்குது.
வேண்டாம், கொண்டா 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 கொண்டா.
நீங்கள் என் நைட்டியில் மஞ்சள் இருந்தால் இவங்களுக்கு என்ன? நான் என் நைட்டி எடுத்து துடைக்கிறனால தானே உங்களுக்கு மஞ்சளாக தெரியுது. என் நைட்டி எடுக்காதீங்கன்னாலும் கேட்கறது கிடையாது. நைட்டி எடுத்து தொடச்சிட்டு போயிடுறது என்ன?
ஏக்கா பகலெல்லாம் உங்க பேச்சை கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. இப்ப ராத்திரிலையும் தொடங்கிட்டீங்களா? எங்களை நிம்மதியா தூங்க விட மாட்டீங்களான்னு கேட்க போறாங்க.
இல்லை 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 இல்லை, இன்னைக்கு எத்தனை பேர் எனக்கு ப்ரைவேட்டாக சொல்லியிருக்கீங்க, என்ன இன்னைக்கு லென்த் வீடியோ போடல. சொன்னவங்க யாரா, சொன்னவங்க யாரு அப்படி தேடுவாங்க அந்த பக்கம்.
அப்படி அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி சொல்லித்தான் நம்ம சமாளிச்சு வீடியோ போடணும்.
எத்தனை பேர் சொன்னீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லி விட்டுருங்க என்ன. ரெண்டாவது, நம்ம எப்படி சொல்றது, எங்கள்கிட்ட பேசும்போது நிறைய நம்மளாம் உட்காந்து அரட்டை அடிக்கிற ஃபீல் எனக்கு இருக்குங்க. உங்களுக்கு இருந்தா சொல்லுங்க சரிங்களா? நீ பொழைக்கிற பொழப்புக்கு என்னெல்லாம் ஐஸ் வைக்கிற
என்னென்ன கதை விடுறான் பாருங்க, நல்லா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றோம்ன்ற மாதிரி ஆயிப்போச்சு.
அப்படியெல்லாம் இல்லை. கேட்டீங்க நான் போட்டுட்டேன். ஆமாவா இல்லைன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னைய மாட்டி நீங்க தானே கமெண்ட் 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 இருக்கிறீங்க அல்ல என்ன கத்துறேன்னா அப்படியோ?
எல்லாத்தையும் கமெண்ட்லயே கேட்டாம எப்படிமா? ஏ கத்தாதம்மா, எக்கோ அடிக்குது.
சரிங்க, அடக்க ஒடுக்கமா பேச பார்க்குறேன்.
அந்த அதுக்கு நமக்கு செட் ஆகாது.
அப்புறம் காலையில் அக்கா உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, ஏன் அப்படி ஒரு மாதிரி இருந்தீங்க, உடம்புக்கு எதுவும் என்ன? எனக்கு ஒன்றும் இல்லைங்க, போகலை அவ்வளோதான், போகாமல் இருந்திருந்தேன். அப்புறம் தான் பாவம் தங்க கஷ்டப்படுறாங்களேன்னு மனசு கேட்காம ஓடிட்டோமே. அந்த வீடியோ தான் உங்களுக்கு நாளைக்கு தெரியுமே. ரெண்டாவது இன்னொன்று என்னமோ கேட்டீங்க, இன்னைக்கு என்னக்கா சமையல் உங்கள் வீட்டில், அதை டெய்லி நீங்கள் அப்படியே சமைக்கிறதை எடுத்து போடுங்க எடுத்து போடுங்கன்னு தான் சொல்கிறீங்க. எனக்கு காலையில் தம்பிகளை விடுற ஸ்பீடுக்கு என்னால் ஒரு கையில் வச்சுக்கிட்டு எடுக்க முடியலை. முத்துவை நான் முடிஞ்ச மட்டும் முயற்சி பண்ணி எழுப்ப பார்க்குறேன். எழுப்புறேன்னா அவரும் அரட்டை அடிச்சுக்கிட்டே வீடியோ எடுப்பார். வீடியோவும் உங்களுக்கு சமைக்கிறது என்னன்னு தெரிஞ்சிடும், நான் சமைக்கிற லட்சண கட்டையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதனால இவங்க நல்லா சமைக்கிறாங்களா சமைக்கலையான்னு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? கொஞ்சம் இப்படி தூக்கி பிடிச்சிங்கன்னாத்தே நம்ம நல்லா தெரியும். தெரியுமா? வேண்டாம் நீ தங்க, நீ இப்படி வச்சுக்கடி, கை வலிக்கும். ஐயய்ய, இந்த அண்ணா வாழ விட மாட்டேங்குதுங்கிற மாதிரி.
தூக்கி பிடிச்சான்னு இல்லம்மா, இப்ப தூக்கி மேல தூக்கி பிடிக்க முடியுமா? இப்படித்தானே நேரா தானே பார்க்கணும்.
சரி சரி ஓகே. அப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன் நீ தங்கம்?
அண்ணனை கூப்பிட்டு காலையில வீடியோ எடுக்க வைக்கிறேன்னு சொன்னேன்.
நீ சொன்னேன், ட்ரை பண்ணுறேங்க. ரெண்டாவது இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சொரக்காய் போட்டு பருப்பு போட்டு சாம்பார் வச்சேங்க. எங்கள் முத்து சாப்பிடாதனால தெரியல, இன்னும் காலையிலேருந்து பிள்ளை சாப்பிடல. வந்ததும் டீயும் பிஸ்கட்டு தான் சாப்பிட்டாங்க. சமைச்சு முடிச்சிட்டேன். சோறு இருக்குது, அது என்னது புடலங்காய், சே சொரக்காய் சாம்பார் இருக்குது. மீன் வாங்கிட்டு வந்தோம் வரும்போது, வியாபாரம் விட்டு வரும்போது மீன் வாங்கிட்டு வந்தோம். அந்த மீனை பொரியல் பண்ணி வச்சுட்டேங்க. நாளைக்குள்ள மீனுமே இன்னைக்கு கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். அது ஃப்ரிட்ஜில் காலையில் தம்பிகளுக்கு எடுத்து அப்போவே ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது கொடுத்து விட்றேன் ஸ்கூலுக்கு.
பொரிச்சு ஏதாச்சும் போட்டு கொடுத்து விட்ருவா காலையில் எப்படியும் ஸ்கூலுக்கு. ஓகே, நாளைக்கு எப்படியாச்சும் வீடியோ எடுக்க முடியுமான்னு காலையில் பார்க்குறோம்.
காலையில் உள்ள சாப்பாட்டுக்கு என்ன சமைக்கிறேனோ அது தோது இருந்தால், டைம் இருந்தால், இவங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் எடுக்க விடுறேன். இல்லை முடியலைன்னா என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. முடிஞ்ச மட்டும் நான் மேக்ஸிமம் உங்களுக்கு எப்படியாவது நம்ம உறவுகள்கிட்ட பேசிடணுமே அப்படிங்கும்போது கேப்பு கிடைக்கும் போதெல்லாம் சிந்து போடுற மாதிரி நான் கிடைக்கிற டைமெல்லாம் எடுத்து தான் விட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, ஏக்கா லென்த்து காமெடி முன்னாடி மாதிரி போட மாட்டேங்கிறீங்க, கதை தெரியலையா, கதை வரலையா, நாங்கள் கதை சொல்லட்டா அப்படின்லாம் கேட்குறீங்க. கதை நம்ம எடுத்த கதையை தான் நிறையா பேர் ரொட்டேட் பண்ணி திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் புதுசாக ஏதாவது எடுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு நல்ல கதை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல லென்த்து வீடியோ எடுப்போம். கதை கிடைக்காத ஒரு பட்சத்துக்கு தான் அப்படியே பேசி பேசி போடுறோம். நீங்கள் எப்படி போட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் பார்க்க சரி, நீங்கள் போட்டால் மட்டும் போதும், வீடியோ போட்டால் மட்டும் போதும்னு சொல்கிற நிறைய உறவுகளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
நீங்கெல்லாம் இருக்கனால தான் நாங்கள் பொழைச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். காமெடி கிடைச்சா நம்ம பேசி போடுறத விட காமெடிக்கு தான் அதிக வியூஸ் போகணும்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதுதான் நிஜம். நம்ம காமெடி போட்டால் மட்டுமே அதிக பணம் பார்க்க முடியும். கிடைக்கிற பணம் போதுண்டா சாமி அப்படின்னுக்கிட்டு தான் நம்ம பேசி போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கதை கிடைக்கல.
இல்லைங்க, மெயினாக கதை கிடைக்கிது கிடைக்கலன்றது ஒன்று. என்னத்தையாச்சும் ஒன்று எடுத்து விட்றதுனால நம்ம பாட்டுக்கு எடுத்து விட்றலாம்னாலும் நம்ம வியாபாரத்துக்கும் போய்கிட்டு இருக்கிறதுனால ஒன்று டைம் இல்லை வேற. அதுவும் இல்லாமல் சொல்லும் போல கான்செப்டும் இல்லை, எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படி வர்றதுனால சரி வியாபாரத்துக்கும் போன மாதிரி ஆச்சு. போன இடத்துல வச்சு நாலு கேள்விக்கு பதில் சொல்லி பேசிட்டோம்னாக்க வீடியோ வந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற ஒரு இதுக்காக தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். பார்ப்போம். நிறையா பசங்களை ஏன் நீங்கள் வேலையே பார்க்க விட மாட்டேன்றீங்க, பசங்களை இப்போவே வேலை பார்த்து கற்றுக் கொடுங்க, வேலையே பார்க்க மாட்டேன்றாங்க உங்கள் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வேலை பார்க்கறதுக்கு பெரியவனை பொறுத்த வரைக்கும் அவன் காலையில் 7 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனான்னா சாயந்தரம் 6:30 வரைக்கும் ஸ்கூலு. 6:30க்கு தான் வீட்டுக்கு வர்றான். வந்ததோடு ஏதாச்சும் டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமில் போய் படிக்க ஆரம்பிச்சிருவான். அப்படியே உட்காந்துருக்க போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன வேலை சொல்றது?
என்னங்க வேலை இருக்குது? அதுவும் இல்லாமல் 4 பேர் இருக்கோம், 4 பேருக்கு சமைக்கிறது வைக்கிறத நான் முடிச்சிடுறேன். ரெண்டாவது ஒரு சின்ன நம்ம சின்ன பையன்கிட்ட என்னன்னா, டே மோட்டரை போடுறா தம்பினா மோட்டரை போடுவேன். நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன், அம்மா துண்டு எடுத்துட்டு வாடானா துண்டு எடுத்துட்டு வருவேன். தம்பி இந்த கதை வாடுறானா கதை உடைப்பேன், லைட்டை போடுறேன்னா லைட்டை போடுவேன்,
அதை விட சின்ன பசங்கள்ட்ட நம்ம என்ன வேலை சொல்ல முடியும்?
அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வாடானா எடுத்துட்டு வருவேன். அதெல்லாம் செய்வானுங்க. நான் பெரும்பாலும் சொன்னா செய்வானுங்க. நான் அதை அவ்வளவா சொல்றது கிடையாது. இப்போ பசுக்குன்னு அவங்கள்ட்ட ஏவிக்கிட்டு இருக்க நேரம் நம்ம செஞ்சுட்டு போயிடலாமேன்னு நான் பொசுக்குன்னு செஞ்சுட்டு போயிடுவேன்.
<laughs> ஆமா.
ரெண்டாவது ஒரு வயசு வரும்போது அதெல்லாம் பிள்ளைங்க வேலை பார்த்துருங்க. நம்மளாம் நம்ம அம்மா அப்பா கிட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். நான் வந்து அதிகமாக சமைச்சதெல்லாம் கிடையாது. எங்கள் அம்மா சமைச்சு வச்சிருவாங்க. நான் செஞ்ச வேலை பாத்திரம் விளக்கலும் வீடு கூட்டலும் இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
இப்போ நான் சமைச்சு செஞ்சுக்கிட்டு வரலையா, தனக்கு தான் வரும்போது தன்னை அறியாமலே நம்ம வேலைகள் பார்க்க கற்றுக்குருவோம்.
பார்த்துருவோம். கண்டிப்பா, கண்டிப்பா பார்த்துருவோம்.
அதே மாதிரி தான் எல்லாருமே இப்போ நம்ம பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக சந்தோஷமாக இருந்துக்கட்டும். காலத்துக்கு உழைக்க போகிறவங்க தானேங்க ஆம்பளை பசங்க. கல்யாணம்னு பண்ணிட்டா அவ பிள்ளைங்களுக்காக உழைக்கணும், குடும்பத்துக்காக உழைக்கணும், பிள்ளைங்களை படிக்க வச்சு காலேஜுக்காக உழைக்கணும்.
குடும்பத்துக்கு உழைக்கணும், குழந்தைகளுக்காக உழைக்கணும்.
கல்யாணம் ஆகுற வரைக்கும் பசங்களுக்கு கொஞ்சம் சுதந்திரம் இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க கட்டையில் போகிற வரைக்கும் காலத்துக்கு உழைச்சிக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க பசங்க. லேடிஸ் நமக்குனாலும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரெஸ்ட் இருக்கும். வீட்டுக்கார் கொண்டாந்து கொடுத்துருவாங்க, நம்ம சாப்பிட்டுக்கலாம்ங்கிற ஒரு ரெஸ்ட் இருக்கும். வீட்டு வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு, அதுவும் ரெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும். ஜென்ஸை விட நமக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் சொல்கிறேன்.
அதனால நம்ம பிள்ளைங்க நம்மக்கிட்ட கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமே, அப்புறம் கஷ்டப்பட்டுக்கிட்டு விடுங்க.
ம்.
என்ன?
அதாவது கஷ்டம், வேலை அப்படின்றது இல்ல. நீங்க சொல்றது வந்து வீட்டு வேலைகள்ல ஏதாச்சும் ஒரு வேல பார்க்கலாம்னு தான் நீங்க சொல்றீங்க. எங்களுக்கு பார்க்கறதுக்கு எந்த வீட்டு வேலையும் பிள்ளைங்களுக்கு வைக்கிறதில்ல. ஒண்ணு. சாந்தாவ பொறுத்தவரைக்கும், அவங்க காலையில எந்திரிச்ச உடனே எல்லா வேலையும் முடிச்சுருவாங்க. அது காலைல பசங்கள அனுப்பிச்சு விட்டதோட, சாயந்தரம் வந்ததோட வியாபாரம் விட்டு வந்ததோட அவங்களுக்கு ஸ்நாக்ஸ குடுத்துட்டு உள்ள போனாங்களாக்கும் குளிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வெளில வருவாங்க. அப்படின்ற பட்சத்தில நம்ம அடுப்படிக்குள்ள உள்ள போனாலும் அந்த இருக்கிற சின்ன அடுப்படிக்குள்ள உள்ள போய் நாங்க என்ன பண்ணட்டும், என்ன பண்ணட்டும் கேட்க முடியாது. அல்லாம சின்ன சின்ன வேலை வெளியில பார்க்கறது, ஒரு தேங்காய் உரிக்கிற வேலையா இருக்கட்டும், அத நான் பார்த்துருவேன். ஏதாச்சும் பால் எடுத்துட்டு வந்துடுறா, பால் எடுத்துட்டு வந்து பாத்திரத்த எடுத்து கொண்டு வந்து இங்க வை அப்படின்னா, சின்ன பசங்க பார்க்க தான் செய்வாங்க அதெல்லாம். அத வந்து எதிர்பார்க்கறது இல்ல சாந்தா பொறுத்தவரைக்கும். நம்மளே பண்ணிட்டு போயிருவோம். இது என்னத்துக்கு அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு அப்படின்றதுனால தான் ஒரு இது. இருந்தாலும் நீங்க சின்ன சின்ன வேலைகளாச்சும் குடுங்க. அப்பதான் பிள்ளைங்களுக்கு வந்து வேலை பார்க்குற ஒரு ஆர்வம் வரும். நீங்க சொல்றது புரியுது. இருந்தாலும் இப்பவே வேலைய பார்த்துட்டா எப்படின்றத நாங்க சரி கண்டிப்பா ஒரு சின்ன சின்ன வேலைகள குடுப்போம்.
சரி. இல்ல, என்னால முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகள நான் குடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்க. ட்ரை பண்றேன். <chuckles> ட்ரை பண்றேன்.
ம்.
ட்ரை தான் பண்ணுவேனே தவிர செய்ய போறது கிடையாது. இருந்தாலும் ட்ரை பண்ணுவேன்.
<laughs>
இன்னொன்னு, புருஷன 9 மணி வர தூங்க விட்டுக்கிட்டு நீலாம் என்ன ஆளு?
அடுத்து நம்ம மேல கை வச்சுட்டியே!
இல்ல நீ தங்க கேளுங்க.
ம்.
புருஷன 9 மணி வர தூங்க விட்டுக்கிட்டு, நீ அவர் என்ன வேல வச்சுக்கிட்டு இருக்கிற? இந்த மாரி எந்த எப்படியோ தான் சொல்லியிருந்தாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு அந்த கமெண்ட பார்க்கும்போது. எதுக்காக புருஷன 9 மணி தூங்க விட்டுக்கிட்டுன்னு சொல்றீங்களே, பொண்டாட்டிய எப்படி தாய்க்கு மேல பாத்துக்கிற ஒரு புருஷன நான் செய்யற ஒரு சின்ன உதவி என்னன்னா, நான் அடுப்படி வேலை பார்க்க போறேன். அவங்க எந்திரிச்சு என்ன பண்ண போறாங்க? அதனால தூங்கட்டும்னு சொல்லி விடுறேன். ஒருத்தவங்க தூங்குனா அவங்க கெட்டவங்கன்னு கிடையாது. தூங்கிட்டாப்புல அவங்க சோம்பேறியும் கிடையாது. அசந்து தூங்குறாங்கங்க. தூங்கட்டுங்க. மனுஷன் தூங்கணும், சாப்பாடு இது 2ம் கிடைக்கிறதே பெரிய விஷயங்க. அது ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிச்சுன்னா அதாங்க பெரிய பாக்கியம்.
அப்படி இல்ல. அவங்க சொல்றது வந்து என்னன்னா, இவ்வளவு நேரம் தூங்கக்கூடாது. அண்ணன் சரி சோம்பேறியா போயிருவாரு. அண்ணனோட உடல் ஆரோக்கியத்தையும் பார்க்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நீங்க சொல்றீங்க.
ஆனா சோம்பேறியெல்லாம் கிடையாதுங்க இவரு.
ம்.
வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரன் தான்.
<laughs> என்ன கத்திட்டே?
என்ன?
வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன். ஓகே, ஓகே. அப்பா தத்துவங்கள் கொட்டுது.
இல்ல, இது பழமொழி, பழைய தத்துவம். யாரோ சொன்னதை நான் பிட்டடிச்சிருக்கேன்.
அப்படியா?
அவ்வளவுதான் வித்தியாசம்.
இல்ல இருந்தாலும் இந்த கரெக்ட்டான டைமிங்ல சொல்லணுமா இல்லையா?
ஆ, ஆ. அது பொதுவா சொல்றேன். வேலைன்னா நல்லா தான் பார்ப்பாங்க. எதுவுமே அந்த வேலைக்கான ஒரு சந்தர்ப்பம் வரும்போது பார்ப்பாங்கங்க. சும்மா 24 மணி நேரம் என்னங்க? என்னைய அவர் பார்த்துக்கிறதும், அவர நான் பார்த்துக்கிறதுமா ஓடிருது எங்க வேலைகள். அவ்வளதான். என்னைய வெயிட்டே தூக்க விட்டதே கிடையாது. நாங்க வியாபாரத்துக்கு போனா பலமுறை சொல்லியிருக்கேன். என்னைய ஒரு சாக்கு கூட வெயிட் சாக்கு தூக்க விட மாட்டாரு. ஆனா 1க்கு 4 வட்டம் நடக்கணுமேங்கிறதுக்காக நானும் தூக்கி கட்டாயப்படுத்தி நான் தூக்கிட்டா தானே தவிர, அவர் சொல்லுவாரு, அப்பவும் நீ சாக்க வை, நான் கொண்டு போய் வச்சுட்டு கூட வர்றேன் பாரு. திருப்பி ரிட்டர்ன் இவ்வளோ தூரம் நீங்க வரணும்ல, நானும் தூக்கிக்கிறேன் என்னப்பா அப்படின்னு சொல்லி நாங்க தூக்குறது தான். அவரோட கஷ்டம் தெரிஞ்சு நான் வேலை பார்க்குறதும், என்னைய கஷ்டப்படுத்தாம அவரு வேலை பார்க்குறதும் தான் எங்க ஃபேமிலி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் தூக்கமா இருந்தாலும் சரி, எல்லா வேலைகளையும் நான் முடிச்சிடுறேன். அதனால தான் அவர் கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்காரு. என் கூட காலை 11 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்கு உழைக்கத்தானே போறாரு.
நான் கேட்டேங்க. இப்ப இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்க விட்டுக்கிட்டு இருக்கிறியே, எல்லாரும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்னை எழுப்பிடக்கூடாதா? அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு தான் ஒரு வார்த்தை சொன்னாங்க.
நீங்க அங்கே சிங்கம்நெல்ல இருந்தப்போ நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நான் நிறையா ட்ரிப் உங்ககிட்ட கேட்கும் போதெல்லாம் எங்கே இருந்து எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்கன்னு கேட்கும் போதெல்லாம் பிரான்மலைக்கு வரும்போது இன்னைக்கு மஞ்சி ஃபேக்ட்ரியில் போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு, காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சேன், இப்போ தான் வேலை முடிஞ்சிச்சுலாம் நீங்கள் ஓயாமல் சொல்லிக்கிட்டே நான் கேட்டிருக்கிறேன்ல. அப்படி இடைவிடாமல் அங்கே நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்களா, இங்கே வந்து எப்போ எந்திரிச்சேன்னு கேட்டாக்க எங்கள் வீட்டுக்காரு 3 மணிக்கு எந்திரிச்சேன்னு ஒரு நாளும் சொல்லவே கூடாது, என் வீட்டுக்காரரு நல்லா தூங்கிட்டேன்னு சொல்லணும் இங்கே இருக்கும்போது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் உங்களை எழுப்புறதே இல்லை, நீங்களா எழுதிக்கணும் எழுதிச்சுக்கோங்க அப்படின்னு நான் வச்சுக்குவேன்னு சொன்னாங்க.
அதாவது அவர் சொல்லணும்னு நான் நினச்சது கிடையாது. அம்மா வீட்டில் வந்து 3 மணி 2 மணிக்கு எந்திரிச்சு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை அவருக்கு இருந்திருக்கு. அதாவது நம்ம கல்யாணம் பண்ண இடத்துல, கல்யாணம் பண்ண பொண்ணு வீட்டிலன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணு வீட்டில் எத்தனை மணி வரை வேணாலும் தூங்கி எந்திரிக்கக்கூடிய ஒரு ஒரு நாள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதாவது அவருக்கு இருக்கணும். அங்கே கஷ்டப்பட்டது இங்கே கஷ்டப்படக்கூடாதுங்கிறதா என்னோட தாட்டாக இருந்துச்சு. அதுக்காக தூங்குறது ஒன்றும் கெட்ட பழக்கம் இல்லைன்னு தான் என்னோட. அவங்க என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. என் முத்து 9 மணி வரை தூங்குறாரு. 9 மணிக்கு அப்புறம் எந்திரிச்சு இதை நல்லா தானே இருக்காங்க. கொலஸ்ட்ரால் வந்துச்சுன்னு இருந்துச்சு, அது அவங்க தின்ன எண்ணெய் கடினாலே தவிர மற்றபடி உடம்பு ஆரோக்கியம் இல்லாமலாம் இல்லை, நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க. அவங்க இப்போவும் ஒரு 70 கிலோவை தூக்கி தலையில வச்சா ஜங்கு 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 நடந்துட்டு போயிடுவாங்க. இவங்கன்னு இல்லை, எல்லா இரும்பு வியாபாரியுமே அப்படிதான்.
எங்கேயோ 70 கிலோ எதையோ பார்த்து வச்சிருக்காங்க, நாளைக்கு தூக்க விடுறதுக்கு இந்த ஆளுன்னு நினைக்கிறேன் நானு.
இல்ல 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 இல்லடி, எப்பவுமே அதுதான் நிஜம்தான். தான் வேலைகள் வரும்போது பார்த்துருவாருங்க. அதை எப்பவும் ஓட்டெல்லாம் சொல்லிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அவ்வளவுதான் நெசம். சரி விடுங்க, நாங்கள் வள வளன்னு போட்டுக்கிட்டு பேசுவோம்.
சரி, ஓகே ஓகே, நான் முதல்ல பேசல, முகமே ஒரு மாதிரியா தெரிய ஆரம்பிச்சுக்கிட்டு நானும் போய் குளிக்கிறேன். ஓகேவாங்க, வந்ததுலேருந்து குளிக்கிற உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துட்டேன். வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு வியாபாரத்துக்கு இன்னைக்கு போனோமா, என்ன பண்ணோம் என்ன பண்ணோன்றதை நாளைக்கு ஆடுகாலி குடும்பம் சேனல்ல கண்டிப்பா அந்த வீடியோ வரும், பாருங்க. இப்போ நாங்க முடிச்சுக்கிறோம். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.